ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை கெஸ்ஸிங் கொடுத்தேன். அன்றைக்கி ரிசல்ட் பண்ணுற நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஏழு. அன்றைக்கி ரிசல்ட்டு நானூற்றி எழுபத்தெட்டு, ஏழு ஐயாயிரம் செட்டு. பி போர்டு ஏழு, சி போர்டு எட்டு, ஐயாயிரம் செட்டு. சிங்கிள் போர்டு ஆல் போர்டில் மட்டும் பதினஞ்சு லட்ச ரூபா வின்னிங். எண்பத்தி ஏழு சாரி எழுபத்தெட்டு பிசி ஏபிசி அறுநூற்றி எழுபத்தெட்டு. இது ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமை கெஸிங் எடுத்தேன், ஆனால் கொடுக்கல. எட்நூற்றி அறுபத்தி ஆறு நான் எந்த எடுத்தேன் கெஸ்ஸிங்கு, வேறு எந்த நம்பருமே எனக்கு ஸ்ட்ராங் கிடையாது. ஆனால் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு கொடுத்த கெஸ்ஸிங்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் அதில் சி போர்டில் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா ஏபிசி ஃபுல் வின்னி வந்திருக்கும். ஏன்னா நானே மிஸ் பண்ணிட்டேன். நான் ஏபி ப்ளே பண்ணியிருந்தா ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கும். நான் வந்து ஏபிசி ப்ளே பண்ணேன், அதனால மிஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க ஸ்ரீ சக்தி கெஸிங் பார்க்கலாம். நாலு ரெண்டு இருபத்தஞ்சு, மூணு ரெண்டு இருபத்தஞ்சு. இது என்ன பார்த்தீங்கன்னா இது என்னோட பிறந்த நாள். அப்புறமா என்னோட அப்பா இறந்த நாள் கூட இதே நாள் தான். ஸ்ரீசக்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு Mr Thozha. A board எட்டு ஜீரோ பி போர்டு ஏழு அஞ்சு சி போர்டு ஆறு அஞ்சு ஆல் போர்டு அஞ்சு ஏழு. ஐயாயிரம் செட்டு, ஏழாயிரம் செட்டு. முடிஞ்சால் நீங்கள் ஐநூறு செட்டாவது கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் மிஸ் ஆகாது. டூ டிஜிட் டூ டிஜிட் எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு. நம்பர் கம்மியாக இருக்கட்டும், ஆனால் வின்னிங் மிஸ் ஆகாது. நம்பர் கம்மியாக கொடுத்தேன், வின்னிங் கரெக்டாக வந்துச்சு. நம்பர் கம்மியாக கொடுத்தேன், வின்னிங் கரெக்டாக வந்துச்சு. பதினஞ்சு லட்சம் என்ன மிஸ் ஆயிடுச்சு? ரெண்டு நாலு பத்து லட்சம் ரூபாய், அஞ்சு பதினஞ்சு லட்சம் ரூபாய். இன்னைக்கு கொடுத்துருந்தா கூட அப்படியே வந்திருக்கும். இன்னைக்கு கொடுத்துருந்தா இருபது லட்ச ரூபாய் வின்னிங் வந்திருக்கும். ஏபிசி பாக்ஸ் எட்நூற்றி எழுபத்தஞ்சு எழுபத்தி ஆறு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு ஜீரோ எழுபத்தஞ்சு. இந்த எழுபத்தஞ்சு வந்து ரொம்ப நாளாச்சு. எழுபத்தி ஆறு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு. டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்க. Single shot four digit.